இப்போ உங்களுக்கு அந்த ரகசியம் அறிமுகமாக போகுது.
புரியுற மாதிரி சொல்லணும்னா ஈர்ப்பு விதிங்கிறது என்ன பொறுத்தவரை நான் என்ன ஒரு காந்தமா நினைச்சுக்கிறதுக்கு ஒப்பானது. காந்தம் ஈர்ப்பு சக்தி கொண்டதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அடிப்படையில பார்த்தா ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே கவர்ந்து இழுக்கணும் ஈர்ப்பு விதி சொல்லுது. ஆனா நம்ம என்ன தளத்துல இயங்குறத பத்தி தான் பேசுறோம்.
மனுஷங்கன்ற முறையில நாம செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு தேவையான எண்ணங்களை விடாப்பிடியா புடிச்சுக்கிட்டு அதை பத்தி நாம முழுசா தெளிவாகணும். அப்படி செய்யும் போது பிரபஞ்சத்தோட சிறந்த நியதி ஒண்ண நாம வரவழைக்கிறோம். அதுதான் ஈர்ப்பு விதி. அதாவது நீங்க சிந்திக்கிற பொருளாவே நீங்க மாறிடுறீங்க. நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை உங்களை நோக்கி இழுக்கிறீங்க.
உங்க மனக்கண்ணால நீங்க பாக்குறது உங்க கைக்கு நிச்சயம் கிடைக்கும்.
அந்த கோட்பாட்டை நாம விவரிக்கணும்னா அதுக்கு மூணே மூணு சுலபமான வார்த்தைகள் போதும். எண்ணங்கள் பொருட்களாக பரிணமிக்கும்.
எண்ணங்கள் குறிப்பிட்ட அலைவரிசைகள்ல பயணம் செய்யுங்கிறத பெரும்பாலான மக்கள் புரிஞ்சுக்கிறதே இல்ல. நம்மால எண்ணங்களை அளவிட முடியும். அதனால நீங்க ஒரே எண்ணங்களை மறுபடி மறுபடி நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, புது கார் வாங்குற மாதிரி, நிறைய பணம் கிடைச்ச மாதிரி, புது நிறுவனம் தொடங்குற மாதிரி, வாழ்க்கை துணை கிடைச்ச மாதிரி, அந்த நிலையை நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில வெளிப்படுத்துறதா அர்த்தம்.
எண்ணங்கள் அந்த காந்த சமிக்கைகளை வெளியே அனுப்பி அதுக்கு இணையானதை உங்களை நோக்கி ஈர்க்குது.
உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா விதத்திலையும் அபரிமிதமா இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கங்க. கண்டிப்பா அதை நீங்க ஈர்ப்பீங்க. அது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தருக்கு.